அடுத்தது செக்யூரிட்டி. யாராச்சும் anbutv.com வந்து அட்டாக் பண்ணணும்னு யாராச்சும் நினைக்கிறாங்க அப்படின்னா அதையும் ப்ரிவென்ட் பண்ணி தரது இந்த க்ளவுட்ஃபேர். அவன் வந்து ப்ரிவென்ட் மட்டும் தான் பண்ணுவான் அப்படிங்கிறதில்ல, என்னோட வெப்சைட்டுக்கு சைபர் அட்டாக்கையும் அவன் வந்து இது பண்ணுவான். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய வெப்சைட் வந்து இந்த செகண்டில் ஒரு 1000 பேர் தான் இந்த anbutv.com வந்து ஆக்சஸ் பண்ண முடியும், அதோட ரெக்வஸ்ட் தான் என்னால் தாங்க முடியும் அப்படின்னா, இப்போ யாராச்சும் என்னை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா வேணும்னே சிஸ்டமேட்டிக்காக சாஃப்ட்வேர் மூலிமா எனக்கு வந்து ஒரு 2000 ரெக்வஸ்ட் அனுப்புவாங்க. என்னால் அடி தாங்க முடியுதே, 1000 பேர்த்துக்கிட்ட தான் அடி தாங்க முடியும். 2000 பேர் எவனாச்சும் அடிச்சானா நான் படுத்துருவேன். இதனால தான் அவன் வந்து அந்த கேப்சாலாம் ஒரு வெப்சைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெரிஃபை CAPTCHA அப்படின்லாம் சொல்லிட்டு வரும்ல, அது இதுக்கு தான். இந்த ரெக்வஸ்ட் வேலிடா இல்லையா, சிஸ்டமேட்டிக்காக இல்லையா அப்படிங்கிறத என்னோட வெப்சைட் anbutv.com access பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த க்ளவுட்ஃபேர் வந்து அவன் வந்து ஹியூமன் தான், ரோபோட்லாம் இல்லை அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு தான் எனக்கு அனுப்பும். அப்போது எனக்கு வந்து அவன் வெரிஃபை பண்ணி அவன் ஹியூமன் தான், உண்மையான ரெக்வஸ்ட் தான் எனக்கு வருது அப்படின்னா ஒரிஜினலாக என்னை அடிக்கிறவன் தான் என்னை அடிப்பான். இந்தமாரி தேவையில்லாமல் 2000 பேர் அடிக்க வராங்கல்ல, அதெல்லாம் கம்மியாகும், என்னுடைய சுமை குறையும். இந்த செகண்டுக்கு யார் யார் என்னை ஆக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நினைக்கிறது தான்.